தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.
சேலம் ஜாகிரெட்டிப்பட்டி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் கலந்து கொண்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் முகாமை பார்வையிட்டார். அப்போது மாற்றுத்திறனாளி தனக்கு புதிதாக 3 சக்கர வாகனம் வழங்கிடுமாறு கோரிக்கை மனு அளித்தார். கோரிக்கை மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க அமைச்சர் ராஜேந்திரன் உத்தரவிட்டதை தொடர்ந்து நேற்று மதியம் 3 மணி அளவில் மாற்றுத்திறனாளிக்கு அரசு அதிகாரிகள் புதிய 3 சக்கர வாகனத்தை வழங்கினர். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனு அளித்த மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு சில மணி நேரங்களிலேயே 3 சக்கர வாகனம் வழங்கியது அந்த பகுதி மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நான் இங்கே நடந்த உங்களுடன் முதல்வர் அந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தேன். நான் வெளியே வெயிட் பண்ணிட்டுருந்தேன். நான் வெயிட் பண்ணுறதை பார்த்துட்டு நான் உள்ளே வந்தேன். என்னை பார்த்தோன்னே அமைச்சர் அதிகாரிகள்லாம் வந்தாங்க. அவங்க எனக்கு இன்றைக்கே வண்டிக்கு தரேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த ஆனந்தத்தில் எனக்கு பேச்சு வரல. இந்த என்னுடைய முயற்சிக்கு எல்லா முயற்சி எடுத்த எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். அதான் ஆனந்தத்தில் பேச்சு வரல. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நன்றி.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நெய்க்காரப்பட்டி பேரூராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar தொடங்கி வைத்தார். முகாமில் 43 பிரிவு தொடர்பான குறைகளை மனுக்களாக பெறப்பட்டு பெரும்பாலான மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. மீதமுள்ள மனுக்கள் 45 தினங்களுக்குள் தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மகளிர் உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் முகாமில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு உரிமை தொகை வேண்டி மனுக்கள் அளித்தனர். ராமநாதபுரம் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் மற்றும் காதர் பாஷா முத்துராமலிங்கம் MLA பார்வையிட்டனர். 15 அரசு துறைகளில் 46 சேவைகள் குறித்த மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் அளிக்கப்பட்டது. இதேபோன்று வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்களை பெற்றுக்கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் 13 துறைகளின் சார்பில் 42 சேவைகளை வழங்க ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக விண்ணப்பிப்பதற்காக 3 ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. ஸ்டால்களில் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிப்பதற்காக முதல் நாளிலேயே ஏராளமான பெண்கள் ஆர்வமுடன் குவிந்தனர். தொடர்ந்து மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிப்பதற்காக வந்துள்ள பெண்களிடம் விவரங்களை சேகரித்து அதிகாரிகள் மனுக்களை பதிவு செய்தனர். மனுக்களை பதிவு செய்த பெண்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துவக்கி வைத்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் சிறப்பு முகாம் திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்றது. செங்கல்பட்டு ஆட்சியர் சினேகா ஆய்வு செய்தார். இல்லங்கள் தோறும் அரசு சேவைகள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை சிதம்பரத்தில் தொடங்கி வைத்ததை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் பேரூராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் முகாம் தொடங்கியது. பேரூராட்சி தலைவர் யுவராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முகாமில் 15 துறைகள் மூலம் 46 வகையான சேவைகள் வழங்க உள்ளன. முகாமில் மகளிர் உரிமைத் தொகை கோரியும் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, புதிய ரேஷன் கார்டு, மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட 15 வகையான மனுக்கள் பெறப்பட்டன. நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி மற்றும் குன்னூர் தாலுகாவில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் தொடங்கியது. கோத்தகிரி நகராட்சிக்கு உட்பட்ட தாத்தாநாடு கிராமத்தில் நடந்த முகாமினை மாவட்ட பொறுப்பாளர் KM Raju கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். காலை முதலே ஏராளமான தேயிலை தோட்ட பெண் தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலர் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மனு அளித்தனர். வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் மனு அளிக்கும் வகையில் சக்கர நாற்காலி வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக இங்கே விண்ணப்பம் கொடுக்க வந்திருக்கோம். முதலமைச்சர் எங்களுக்கு இந்த உதவி செய்யறதுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு எல்லா ஆஃபீஸருங்களும் எல்லா அதிகாரிகளும் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
இதேபோன்று தஞ்சாவூர் மாநகராட்சி பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கரந்தை செல்லியம்மன் கோவில் பகுதியில் நடைபெற்ற முகாமினை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, சட்டமன்ற உறுப்பினர்கள் Durai Chandrasekaran, TKG Neelamegam, mayor San Ramanathan, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். 13 துறைகளின் சார்பில் நடைபெறும் இந்த முகாமில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று கோரிக்கை மனுக்களை அளித்தனர். பொதுமக்கள் வசிக்கும் பகுதியிலேயே முகாம் நடப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர்.
உங்களிடம் ஸ்டாலின் முகாமுக்காக வந்திருக்கோம். முன்னாடி எங்கே அப்ளை பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ இந்த முகாம் வச்சுருக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே 13 துறைகளுக்காக முகாம் நடக்குது. அதனால் எங்களுக்கு வந்து கன்வே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. நாங்கள் மகளிர் உரிமை தொகைக்காக கோரிக்கை வச்சுருக்கோம்.
ஏற்கனவே உரிமை தொகை போட்டிருந்தாங்க, எங்களுக்கு விடுபட்டுருச்சு. அப்போ எங்களால் கொடுக்க முடியல. அதனால் திருப்பி அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே எல்லாத்துக்குமே கொடுக்குறேன்னு சொல்லி சான்று எல்லாத்துக்குமே இங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம், நீங்கள் அலைய தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இங்கேயே அப்ளை பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஒரே இடத்துல நின்று எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம்.
நான் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிக்க வந்திருக்கேன். நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. நான் இப்போ தான் விண்ணப்பிக்கிறேன். இங்கே வந்து 13 துறை இருக்குது. எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப வசதியாக இருக்குது. மக்களுக்கும் இது நல்லதாக இருக்குது. உங்களோட முதல்வர் ஸ்டாலின் திட்டத்துமே நல்ல பயனுள்ள திட்டமாக இருக்குது.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே உள்ள மேல் சொக்கநாதபுரம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் அனைத்தும் 45 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த முகாமில் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் மகாலட்சுமி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட வாங்கப்பாளையத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. வாங்கப்பாளையத்தில் நடைபெற்ற முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். நியமன ஆணைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், மேயர் கவிதா, துணை மேயர் தாரணி சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.